வணக்கம். உபயோகமுள்ள வீட்டுக்குறிப்புகள். தேங்காய் தண்ணீரை வீணாக்காமல் ரசத்தில் சேர்த்தால் ரசம் மிகவும் ருசியாக இருக்கும். எந்த கறை ஆடையில் பட்டாலும் சிறிது வினிகர் போட்டு துவைத்தால் கறை இருந்த இடம் தெரியாது. ஆப்பச்சட்டி, பணியார சட்டிகளில் எப்பொழுதும் எண்ணெய் தடவியே வைத்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஆப்பம் பணியாரம் செய்யும் போது எளிதாக செய்யலாம். கொதிக்க வைத்து ஆறிய நீரில் ஜீரக பொடியை போட்டு பனிரெண்டு மணி நேரம் ஆகி குடித்தால் இரத்த கொதிப்பு சீராகும். மண் பாத்திரத்தில் புதிதாக வாங்கினால் அதில் சிறிது எண்ணெய் தடவி அடுப்பில் சற்று நேரம் சூடேற்றி பின் கழுவினால் மண் வாசனையும் வராது, விரிசலும் விடாது. தக்காளி சட்னி செய்யும் போது அதில் சிறிது எள்ளை வறுத்து பொடி செய்து போட்டால் ருசி அதிகமாக இருக்கும். பொரித்த அப்பளம் மீதமாகிவிட்டால் அதை பாலித்தீன் பைகளில் நன்றாக சுற்றி ஃப்ரிட்ஜில் வைத்துவிட்டால் ஒரு வாரமானாலும் மொறுமொறுப்பு மாறாமல் இருக்கும். வாஷ்பேஷனில் இரண்டு அல்லது மூன்று ரசக்கற்பூரம் போட்டு வைத்தால் எந்தவித துர்நாற்றமும் வராது. அடைக்கு அரைக்கும் போது அரிசி பருப்புடன் இரண்டு வேக வைத்த உருளைக்கிழங்கு போட்டால் ருசியாக இருக்கும். இளம் காலை காலை வெயிலிலும் மாலை வெயிலிலும் பிறந்த குழந்தையை சிறிது நேரம் படுக்க வைத்தால் அந்த குழந்தைக்கு வைட்டமின் டியும் கோடை காலத்தில் தாகம் எடுத்தாலும் எடுக்காவிட்டாலும் அவ்வப்போது தண்ணீர் குடிக்க வேண்டும். பழைய டூத் பிரஷ்களை தூக்கி எறிய எறிந்து விடாதீர்கள். மரக்கதவு, கிரில் கேட் போன்றவற்றின் இடுக்குகளில் உள்ள தூசிகளை அகற்ற இதைவிட சிறந்த பொருள் வேற எதுவும் கிடையாது. மீன் தொட்டியில் உள்ள பழைய தண்ணீரை மாற்றும் போது அதை கீழே கொட்டிவிடாமல் செடிகளுக்கு ஊற்றினால் செடிகள் செழித்து வளரும். சாப்பாட்டு மேஜையை துடைக்கும் துணியில் சிறிதளவு உப்போ கற்பூரமோ வைத்து துடைத்தால் ஈ மற்றும் பூச்சிகள் உட்காராது. பழைய சென் பாட்டில்களில் சிறிது தண்ணீர் விட்டு நன்கு குலுக்கி வைத்து கொண்டால் கைக்குட்டைகளை மணக்கச் செய்யலாம். உங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜிலிருந்து துர்வாடை வந்தால் ஏதாவது ஒரு எசன்ஸை ஒரு துண்டு பஞ்சில் நனைத்து ஃப்ரீசருக்குள்ளும் ஃப்ரிட்ஜின் உள் மூலையிலும் போட்டுவிடுங்கள். இனி ஃப்ரிட்ஜை திறந்தால் ஒரே கமகம வாசனைதான். ஊதுபத்தி பாக்கெட்டுகள் காலியானதும் அவற்றை துணி வைக்கும் பீரோவில் போட்டு வைத்தால் பீரோவை திறக்கும் போது நல்ல வாசனை வரும். துணிகளை துவைத்து முடித்த பின் கடைசியாக அலசும் போது அந்த தண்ணீரில் சில சொட்டுக்கள் கிளிசரின் கலந்துவிட்டால் துணிகள் சுருக்கமில்லாமல் இருக்கும். நைலான் கயிறை வாங்கியவுடன் சோப்பு நீரில் நனைத்து உபயோகித்தால் நீண்ட நாள் உழைக்கும். தரையில் எண்ணெய் கொட்டிவிட்டால் அதன் மீது கோலப்பொடியை தூவிவிட்டு அதை நன்றாக துடைத்தால் எண்ணெய் பசை நீங்கிவிடும். ஏலக்காயை பொடித்து அதன் விதைகளை உபயோகத்திற்கு எடுத்த பிறகு தோலை எரிந்து விடாமல் குடிக்கும் நீரில் போட்டு வைத்தால் தண்ணீர் மிகுந்த ருசியாக இருக்கும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.